நாங்கள் அனுப்புகிறோம், சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்குன்னு சொல்லுவாங்க.
கொடுத்துருந்தா இல்லையா?
அவர் என்ன சொல்கிறார் இன்ஸ்பெக்டர், சார் சிஎஸ்ஆர் ஏன் சார் கேட்குறீங்க, எஃப்ஐஆரே கொடுப்பாங்கன்னு சொல்கிறார். இந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. இங்கேருந்து அனுப்புகிறோம், அங்கே போனால் 4 மணி நேரம் காக்க வைக்கிறாங்க. அவர் ரைட்டர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் எஸ்பிகிட்ட பேசி எஸ்பி இன்ஸ்பெக்டர் சொல்லி இன்ஸ்பெக்டர் எங்கிட்ட சொன்னா தான் நான் போடுவேன்றாரு. இவர் இன்ஸ்பெக்டர் இங்கேருந்து என்ன சார் ஆச்சுன்னு கேட்டால் அங்கே டைப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்காரு.
அதான் ரூலா. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாலும் எஸ்பி வந்து இன்ஸ்பெக்டர் பேசி அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட் வாங்குவாங்களா?
டைப் பண்ணுறதுக்கு நாங்களே டைப் பண்ணிக்கிறோம், ஒரு பொண்ணு போய் சொல்லுது. இது வரைக்கும் ஸ்பாட்டில் கம்ப்ளைண்ட் வாங்கினது கிடையாது. எஸ்பி சொல்லிட்டு போறாரு. எஸ்பி ஸ்பாட்டை விசிட் பண்ண, அக்யூஸ்ட் வந்து ஸ்பாட்டை விசிட் பண்ண நேரம் அங்கே போறாரு. எஸ்பி அங்கே இருக்காரு. ஆனால் இங்கே வாக்குச்சாவடியில் வெஹிக்கிள் நின்ன மாதிரி எஃப்ஐஆர் போடுறாங்க.
கள்ள ஓட்டு போட வந்தவங்கள பிடிச்சி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு
எல்லாம் கள்ள ஓட்டு போடணும், கள்ள ஓட்டு போட அங்கேயே போகிறேன். 300 கிலோமீட்டர் 300 மீட்டர் தாண்டியே போகிறேன், கள்ள ஓட்டு போடுறாங்க. முதல்ல அந்த எஃப்ஐஆர் பேசிக்காக கேன்சல் பண்ண ஒரு இதுவும் கிடையாது. நாங்கள் ஃபுட்டேஜ் தான் எல்லாம் தரோம். நீங்கள் விஓ நீங்கள் வந்து இமிடியட்லி சஸ்பென்ஷன் 17 சார்ஜ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் எவிடன்ஸ் வச்சிருக்கோம்.
சரி, நான் இதை பேசுகிறேன்.
யாரையும் சேர்த்து பண்ணுங்க, யாரையும் உள்ளதான் இருக்கிறாங்க.
பேசுங்க, பேசுங்க மேடம். உங்களுக்கு அதுக்கான ஆதாரம் வேணும்னா எந்த ஆதாரம் கேளுங்க தாரம்.
பெருமாள் இருக்கு. நான் உங்களுக்கு தாரோம், ஆதாரம் தாரோம். ஆதாரத்தை பார்த்து நீங்கள் ஆதாரம் பார்க்க ஆர்ஐ உள்ளே இருக்கிறாங்க, DO உள்ளே இருக்கிறாங்க.
சரி,
மாப்பிள்ளை அழைச்ச மாதிரி இன்ஸ்பெக்டர் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றாரு. அப்படியே பாதுகாப்பு வந்து விடுறாரு. அப்பவும் சொல்கிறோம் சார் எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்கிறோம்.
ஒரு எஃப்ஐஆர் எவ்வளோ சொல்றோம் இல்லையா?
எவ்வளோ கெஞ்சி பார்த்தோம், எஃப்ஐஆர் போடல. அவர் என்ன சொன்னார், விஓ கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், 3 தடவை கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லியாச்சு. இன்றைக்கும் சார் முன்னாடி சொன்னோம், இப்போ வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னோம். ஒரு வில்லேஜ் மஜிஸ்ட்ரேட் எங்களுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, எல்லாருக்கும் எனக்கு யார் யாருக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குன்னு தெரியும். ஏன் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறோம்னா அவ்வளோ வேகம் எங்களுக்கு. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அவ்வளோ அளவுக்கு மோசமாக நடந்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு நாம நீதிபதி, நீதிபதி யார் பக்கம் சாயாம நீதி வழங்குறதா நீதிபதி. ஒரு முழுக்க முழுக்க அவர் என்ன சொல்றாரு, அவங்க சொல்ல என்ன ஃபோர்ஸ் பண்ணாங்க கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணால் செய்யணும்.
சரி, நீங்க சொல்றது நியாயம் இருக்குங்க. நீங்க சொல்றது தான் முடியாது.
நீங்கள் பண்ண வேண்டாம்.
நான் வந்து சார்கிட்ட பேசுகிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க,
பேசி கலெக்டருக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் ரிப்போர்ட்டாக அங்கே வந்துட்டு போனதை நான் ஒரு ரிப்போர்ட்டாக போடுறேன்.
போடுங்க.
சரியா?
உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் எவிடன்ஸ் தான். நாங்கள் எவிடன்ஸை பார்த்துட்டு பண்ணால் எல்லாம் பண்ண.
நீங்கள் ஃபுட்டேஜெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல?
எல்லாம் உங்களுக்கு எந்த சம்பந்தமாக உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணும்னு சொல்லி கேளுங்க, கொடுக்குறது நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ராவடி வந்து அங்கே இறங்குறான், சட்டையை கலத்தி அப்படி கண்ணை கட்டுறான். அப்புறம் போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு
ஸ்கார்பியோ காரில் பின்னால் நம்பர் பிளேட்டில் துணியை வச்சு கட்டிட்டு போறாங்க. பிளான் பண்ணி தானே வராங்க இவங்க. உள்ள உட்காந்துருக்காங்க அவ்வளோ பேரும் துணியை கட்டிட்டு தானே வந்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஆதாரம் தரேன். நீங்க என்னென்ன வேணும்னு சொல்லி கேளுங்க, அவ்வளோத்தையும் தரேன்.
போலீஸால எந்த பயனும் கிடையாது. அன்னைக்கு நாங்கள் இல்லைன்னா எங்கள் மக்கள் கொண்டிருப்பாங்க. அவன் வந்தது ஒரு 10 பேர் அந்த மாதிரி இருப்பாங்க, அடிச்சு போட்டு வந்தாலும் வர்றாங்க. அங்கே இருக்கிற 200 பேர் இருக்கிறாங்க, 60 போலீஸ் இருக்குது, டிஎஸ்பி இருக்காரு, எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்து சொல்கிறேன் சார், ரவுடி போகிற இந்த பையன் இங்கேருந்து சொல்கிறோம், அங்கேருந்து வந்து சொல்கிறோம். 7 நிமிஷம் கழித்து போலீஸ் போகுது. அதுக்கு பிறகு பார்க்க வரும்போது பையங்க பக்கத்தில் தற்செயலாக இந்த கட்டை எடுத்து இவங்க எல்லாம் சேர்ந்த உடனே பிறகு அந்த கட்டை எடுத்த உடனே இந்த கூட்டத்தை பார்த்து அவன் ஓடிட்டான்.
அந்த வீட்டுக்கு விர வச்சிருந்த கம்புகளை எடுத்து போய் ஓடி போயிட்டாங்க.
இல்லை அன்னைக்கு வெட்டி போட்டிருப்பான். போலீஸால் எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? எதுக்கு இந்த போலீஸ் எங்களுக்கு? இப்போ ஊருக்கு எதுக்கு போலீஸு எங்களுக்கு? நாங்கள் எங்களோட பாதுகாப்பு யாரும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்கள் மணி பாதுகாக்கிறதுக்கு போலீஸ் தேவையில்லை. இந்த ஃப்ளெக்ஸ் வச்சா தகவல் சொல்லுவாங்க, வருவீங்க. எதுக்கு வைக்கிறோம்? வந்து எங்களுடைய நாங்கள் எப்படி அப்போஸ் பண்ணுறோம், எங்களுடைய கோரிக்கைகள் எப்படி ஜனநாயக நாட்டில் நாங்கள் எப்படி வெளிப்படுத்துறோம்?
கோரிக்கைகளை வந்து வெளிப்படுத்துறோம், அவ்வளோதான். நாங்கள் வன்முறையில் ஈடுபடுறதுக்கோ போராட்டம் பண்ணுறதுக்கோ நாங்கள் வந்து எதுவுமே தவறான வழியில் பங்கு இல்லை, என்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கோம், அவ்வளோதான். ஏன் என்ன அதில் என்ன நீங்கள் பாருங்களேன், ஃப்ளக்ஸை என்ன பண்ணிருக்கான்னு சொல்லி பாருங்க.
இது கூட செய்யக்கூடாது, இதோட செய்யாம ஒரு ஜடம் கிடையாது. இது கூட செய்யாம இருக்க முடியாது.
எங்கள் மேலே போட்டு பொய் வழக்க வாபஸ் வாங்கன்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான்.
இது இந்த பிளக்ஸ் வைக்க நீங்க வந்திருப்பீங்களா? போலீஸ் வந்திருப்பாங்களா? அப்ப நாங்க எப்படி தான் அப்போஸ் பண்றது? நாங்க பாதிக்கப்பட்ட நிலைமை எப்படி சொல்ற? ஜனநாயக நாட்டுல எதுக்கும் பெர்மிஷன் வேணும் ரூல் கிடையாது. எனக்கு எல்லா ரூலும் தெரியும். ஆர்ப்பாட்டத்துக்கு கூட பெர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்பீக்கர் கட்டினா தான் வாங்கணும், ரோட்டுக்கு வந்தா தான் வாங்கணும்.
தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை வந்திருந்தா எப்படிலாம் சமாளிக்கணும், என்னென்ன நடக்குது எல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த காலத்தில் இறங்கியிருக்கோம்.
பாதுகாப்பு வேணா கேட்கலாம். உங்க இதே ஊர்ல செக்ரட்டரியேட்ல அண்டர் செக்ரட்டரியா இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு தான் சொல்றோம். கலெக்டரை தவிர இங்க யாருக்குமே தேர்தல் நேரத்தில் எந்த அதிகாரமும் கிடையாது. அவர் தான் பேச்சுவார்த்தை கூப்பிடணும். அது நாங்களே தேர்தல் புறக்கணிப்புன்னு டிக்ளேர் பண்ணிட்டு நாங்களே கலெக்டர் பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லி 2 ஆர்பிஐடி உங்களுக்கும் காப்பிட்டு போட்டிருக்கோம். நாங்களே 2 ஆர்பிஐடி அனுப்பியிருக்கோம். அதுவும் டிடி வந்து பேசுறாரு. டிடி தான் சொல்கிறோம், சார் கலெக்டர் சொல்லுங்க, கலெக்டருக்கு வேறு வேலை இல்லையான்னு கேட்குறாரு. அப்போ சொல்லுங்க, கலெக்டர் இதோட ஒரு வேலை ஒன்றும் கிடையாது. ஒரு அப்போ ஒரு 15 நாள் 20 நாள், இந்த 20 நாளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இதை விட வேற எந்த இஷ்யூஸும் கிடையாது. இப்பவும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 1.5 மாசத்துல பொட்டலூரணி தவிர இஷ்யூ எதுவுமே இங்கே கிடையாது. பெரிய இஷ்யூ தூத்துக்குடி மாவட்டத்தில் கிடையாது. இப்போ இதுக்கு வராத கலெக்டர் எதுக்கு வருவார்? இப்போ கலெக்டரோட ரோல் என்ன? ஒரு மாவட்டத்துக்கு கலெக்டர் ரோல் என்ன? ஒரு ஜட்ஜி, ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி இதுக்கு வராத கலெக்டரோட பங்கு என்ன? ஒரு மாவட்டத்தில் கலெக்டர் என்ன செய்ய போறார்? எதுலுமே பங்கு கிடையாது. கலெக்டர் ரோலே கிடையாது. அந்த யார் யாருக்கு எது இதில் பங்கு இருக்குன்னு தெரியும். நீங்கள் காமனாக அவர் சொன்ன ஒரு பஸ் பிரச்சனை, ஒரு குடிநீர் பிரச்சனை, உங்கள்கிட்ட நாங்கள் ஒரு சாலை மறியல் அறிவிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பீஸ் கமிட்டி போடுறோம், நாங்கள் வருவோம். உங்கள்கிட்ட பீஸ் கமிட்டி பார்க்குறது எங்களுக்கு புதுசு இல்லை. நான் 25 பீஸ் கமிட்டி பார்த்துருக்கேன். பீஸ் கமிட்டி வாங்குன்னு சொல்லி டிஎஸ்பி சொல்கிறார். வந்த மேலே 10 பேர் பேர் கொடுங்கன்னு கேட்குறாரு. டிஎஸ்பி இங்கே தேவையில்லாத பயங்கரமான வேலைகளை பார்த்துருக்காரு. பீஸ் கமிட்டிக்கும் போலீஸுக்கும் என்ன சம்பந்தம்? போலீஸ் ஒன் ஆஃப் the பார்ட்டா இருக்கலாம். பீஸ் கமிட்டி ரோல் பண்ண முடியும். தலைவாரி கூட நீங்கள் அழைப்பு கொடுக்கலாம், அவங்க வேலையை நீங்கள் கொடுக்கலாம். அவருக்கு என்ன பங்கு இல்லை? போலீஸ்க்கு என்ன ரோல் இருக்கு பீஸ் கமிட்டியில்? அப்போ எப்படி அந்த வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்ட பயந்துருவோமா? இப்படியே அச்சுறுத்துற வேலையை வந்து எங்கள்கிட்ட பண்ண மாட்டோம். நாங்கள் அச்சுறுத்தலாம் பயப்பட மாட்டோம். ஏன்னா எங்கள் தலைமுறை இந்த கம்பெனி மூடணும். எங்கள் பிள்ளைகள் சாகிறத நாங்கள் கண் முன்னாடி பார்க்கக்கூடாது. அது நாங்கள் செத்துட்டு போகிறோம். என்ன வழக்குனாலும் போடுங்க, எதை வேணாலும் செய்யுங்க. ஆனால் எங்கள் பிள்ளைகள் சாகக்கூடாது. எங்கள் நோக்கம் அதுதான்.
சரி, நான் கலெக்டர் நாலேஜுக்கு நான் கொண்டு போகிறேன் இதை.
நீங்கள் சொல்லுங்க. இந்த ரெண்டு தான் மேடம்.
வேணும்
வழக்கு வாபஸ் வாங்க சொல்லுங்க, கம்பெனி மூட சொல்லுங்க.
கண்டிப்பாக செய்கிறேன். சரி, அந்த செட்டை கொஞ்சம் நான் பார்க்குறேன்.
பாருங்க.
பாருங்க பாருங்க.
பார்த்துட்டு அதுக்கப்புறம்.
பாருங்க பாருங்க.